வணக்கம். தமிழ் மீடியாவில் உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்போ 2025 சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சிங்கிறது நம்ம சொல்கிறோம், ஆனால் அவங்க 360 டிகிரியில் எப்போதுமே நிற்காமல் சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. Not only in Saneeswaran, எல்லா கிரகமும் இயக்கத்திலே தான் இருக்குது. இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படின்னா, 300லேருந்து 330 வரலும் கும்பராசி, 331லேருந்து 360 வரைக்கும் மீனராசி. ஸோ இந்த 330லேருந்து 331வது டிகிரிக்கு போகிற அந்த நேரம்தான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி இந்த ஆண்டு. இது கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு போகிறார். இந்த மீனராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் 12வது வீடு. அது ஒரு நீர் ராசி, குருவோட வீடு. இது நீர் ராசியாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில், அதாவது மீனத்தில் சனீஸ்வர பகவான் சஞ்சாரம் பண்ணும் இந்த காலகட்டத்தில் நீர் சம்பந்தமான வைரஸ் உருவாக வாய்ப்புள்ளது. மக்களுக்கு நீர் சம்பந்தமான வியாதி, ஜலதோஷம், காய்ச்சல், இருமல் இந்த போன்ற வியாதிகள் வந்து போகும். அப்புறம் கடலோரம் குடியிருக்கிற மக்களுக்கு திடீர் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இந்த ஆண்டு மார்ச் 29லேருந்து அவர் வந்து மீனத்தில் 2027 ஜூன் 3ஆம் தேதி வரலும் இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் குரு ஸ்தானத்தில், அதாவது மத குருமாராக இருக்கிறாங்கல்ல, ஹிந்துவாக இருக்கலாம், அவங்க புத்திசமாக இருக்கலாம், இல்லை கிறிஸ்டியனாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம். இந்த மத குருமார்களுக்கெல்லாம் பொற்காலம். அவர்களுக்கு நல்ல சிறப்புகள் நடைபெறும், நல்ல மரியாதை கிடைக்கும். அவர்களுடைய எல்லா செயல்களுக்கும் ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் பாலடைஞ்சிருக்கிற கோவில்கள்லாம் வந்து கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இதை பார்க்குற உங்கள் ஏரியாவில் ஏதாவது கோவில்கள் கும்பாபிஷேகம் பண்ண வேண்டிய சூழல் இருந்ததுன்னா அதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா மக்களாகவோ இல்லை அரசோ கும்பாபிஷேகம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் அதுக்கான முயற்சிகளை பண்ணுங்கள். இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பாகவே இருக்கும். அதுலேயும் இது 12ஆம் இடத்துக்கு போகிறதுங்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இதில் ரொம்ப முக்கியமாக சூரியன், சனி, ராகு இது கிராஸ் பண்ணுற ஒரு நேரம் இருக்குது. இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் சனியும் சூரியனும் கிளாக் வைஸ் போவாங்க, ராகு உல்டாவா ஆன்டி கிளாக் வைஸ் வர்றவர். அவங்க கிராஸ் பண்ணுற அந்த நேரம் வந்து இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம். அந்த நேரத்தில் அரசியலில் பெரும் மாற்றங்கள்லாம் உருவாகிறதுக்கு, உலகளவில் மாற்றங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பொருளாதாரத்தில் உலகளவில் திடீர் மாற்றங்கள்லாம் உருவாகும்.
இதில் சில பாதிப்புகள்லாம் உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம இந்த 12 ராசிகளுக்கும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ண போகிறார், என்னென்ன செய்வார், அதுக்கான விஷயங்கள் எல்லாம் நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ நம்ம ராசிக்கு செல்வோமா? kanni rasi. உங்களுக்கு சனீஸ்வர பகவான் 7ஆம் இடத்துக்கு வரார். அதாவது கலத்திர, உங்களோட கலத்திர ஸ்தானத்துக்கு வராரு. இது கண்டகச்சனி. கண்டகச்சனின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம்தான். உங்களோட மரியாதை, அந்தஸ்து, கௌரவம்லாம் வந்து சாதாரணமாக அமையும். சிலருக்கு கெட்ட பேர் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அதில் கவனமாக இருந்துங்க. பொருளாதாரம் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்காது. சிறு சிறு சண்டை சச்சரவு இதெல்லாம் வந்து குடும்பத்தில் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து நடந்துங்க. உறவினர்களால் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் வார்த்தைகளை விடாமல் நிதானமாக கையாண்டு அதை சமாளிச்சிருங்க. குழந்தைகள் உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். பாதிப்படைய வாய்ப்புகள் இருக்குது. கடன் விஷயத்தில் ஏற்கனவே இருக்கிற கடன் போதும், கடன் விருத்தியாகாமல் பார்த்துங்க. புது கடன்லாம் வாங்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும், வாங்காதீங்க. அது அவ்வளோ மன நிம்மதியை கொடுக்காது. மன நிம்மதிக்கு இடைஞ்சலாக அமைஞ்சிரும். அதனால் அதை தவிர்த்துருங்க. உடல்நிலை பாதிப்படைய வாய்ப்புகள் இருப்பதால் ப்ரிவென்ஷன் பெட்டர் தேன் க்யூர் அப்படின்னு சொல்கிற மாதிரி வருமுன் காப்போம். ஹெல்த் இன்சூரன்ஸ் ஆல்ரெடி வச்சுருந்தீங்கன்னா சரியான நேரத்தில் அதை ரினியூவல் பண்ணிங்க. அப்படி இல்லாதவங்க புதுசாக ஃபேமிலிக்கே ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ அப்படியான செலவுலாம் வரும். அதை சமாளிக்கிறதுக்கு அது ஒரு வசதியான வழி. எதிரிகளால் நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகள், தொல்லைகள்லாம் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் சமாளித்தே ஆக வேண்டிய காலகட்டம். கணவன் மனைவி உறவு அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்காது. ஆனால் அதனால் எந்த பிரச்சனையும் வராதுங்க. அப்படியே வண்டி ஸ்மூத்தாக ஓடிடும். கோர்ட்டு கேஸு, சண்டை சச்சரவு இதெல்லாம் முடிவுக்கு வராது. அப்படியே கொஞ்சம் இழுவையாகவே தான் இருக்கும். அப்படியே பழகிக்க வேண்டியது தான். இந்த காலகட்டம் ஃபுல்லாக அப்படியே அதை ஓட்டுறதுக்கு பழகி. தந்தையாரின் உடல்நிலை பாதிப்படைய வாய்ப்புகள் இருக்கிறது. சிலருக்கு மனஸ்தாபம் வரவும், சிலருக்கு பிரிவினை வரவும் வாய்ப்புகள் இருக்குது. அதில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக கையாண்டு அந்த உறவை சரி செஞ்சிங்க. ஓரளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. தேவையற்ற வீண் சண்டை சச்சரவுகளை தவிர்த்துருங்க. அது பெருசாக லீட் பண்ணி கொண்டு போவோம். அதனால் அதை தவிர்த்துருது, ஆரம்பத்திலே தவிர்த்துரு. தூக்கம், நிம்மதியான தூக்கம் இருக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட சூழலை நீங்கள் மாற்றிங்க. தூங்குறதுக்கு வசதியாக. தேவையில்லாத அலைச்சல்லாம் ஏற்படும். பிற்பகுதி அதாவது ஓராண்டுக்கு அப்புறம் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையெல்லாம் அமைஞ்சு மகிழ்ச்சி காண்பீர்கள். ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அது அமையும். வெளிநாடு சென்று குடியேறும் வாய்ப்பு சிலருக்கு அமைய வாய்ப்பு இருக்கிறது. உயர் அதிகாரிகளால் மன அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. மன அழுத்தம் இருக்க தான் செய்யும். மனைவியோட கருத்து வேறுபாடு, அப்புறம் மனக்குழப்பம் அதிகமாகும். அதுக்கு நீங்கள் யோகா தியானம் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சாக்கா அந்த யோகா தியானத்தை ஃபாலோ பண்ணுங்கள். தெரியாதவங்க சரியாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். தெரியாமல் புத்தகம் படிச்சுட்டு இல்லைன்னா யூடியூப் பார்த்துலாம் யோகா தியானம் பண்ணாதீங்க. அது இருக்கிறது மனக்குழப்பம்தான். அது வேறு லீட் பண்ணி உங்களை பைத்தியமாக்கி விட்டுரும். அதனால் தயவு செஞ்சு அந்த தப்பை பண்ணாதீங்க. சிலருக்கு வீடு கட்ட வாய்ப்பு இருக்கிறது. சிலர் கட்டின வீட்டே வாங்குவாங்க. திடீர் அதிர்ஷ்டம்லாம் ஏற்படுங்க. நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு போகணும்னு ஒரு இடத்த, ஒரு சொத்து வச்சுருப்பீங்க. அதை வந்து வாலண்டியராக 20 லட்ச ரூபாய்க்கு கேட்பாங்க. இது மாதிரி அதிர்ஷ்டங்கள்லாம் நடக்கும். இந்த காலகட்டம் அப்படி தான், அப்படியான காலகட்டம். வாய் வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. சனி பகவான் நேரடி பார்வையாக, அதாவது ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பதால் இந்த காலகட்டத்தில் நீதி, நேர்மை, நியாயம் இதுக்கு கட்டுப்பட்டு நீங்கள் வந்து நடந்தீங்கன்னா உங்களுக்கு அதற்கான வெகுமதியும் உங்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கையையும் சனி பகவான் கொடுப்பார். ஆனால் நிறைய அந்த ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு அது மாதிரி நிறைய லீடெல்லாம் கிடைக்கும். அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துங்க. அதில் போனீங்கன்னா கை காசு போயிடும். அப்புறம் யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க. கடனுக்கு ஜாமீன் போடுறது அது மாதிரிலாம் நீங்கள் யாருக்கும் கையெழுத்து போட்டிங்கன்னாக்கா அந்த கடனை நீங்கள் தான் கட்டணும். அதில் ஜாக்கிரதையாக இருங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணணும், சொந்தமாக தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தொழில் அமையும். சிலர் ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டட் கார் வாங்குவாங்க. ரொம்ப நாளாக அதுக்கான ஆசை இருந்திருக்கும், அது இப்போ நிறைவேறும். அப்படி யாராவது ஆசை இருந்ததுன்னா அதுக்கான முயற்சியை பண்ணுங்கள். இப்போ சாதாரணமாக நடக்கும். இடமாற்றம், பதவி மாற்றம் இதெல்லாம் உறுதியாக நடக்குங்க. இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடு தான் இருக்குமே தவிர மற்றபடி ஸ்மூத்தாக போகும். இதை இன்னும் சரி பண்ணுறதுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தா, சயனகோல பெருமாளை சனிக்கிழமையில் துளசி மாலை சாற்றி வழிபட்டிங்கன்னாக்கா இன்னும் இந்த காலகட்டம் சந்தோஷமாகவும் அமைதியோடையும் நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்ல காலகட்டமாகவே அமையும். சனி பகவானுக்கான பொதுவான பரிகாரங்கள். சனி பகவான் அசுப சனி, மங்கள சனின்னு ரெண்டு ரூபத்தில் இருப்பார். அந்த அசுப சனியை வந்து மங்கள சனியாக மாற்றுறதுக்கு சில எளிய பரிகாரங்களை உங்களுக்கு இந்த பகுதியில் சொல்கிறேன். இதில் உங்களுக்கு எது எளிதாகவும் சுலபமாகவும் செய்ய முடியுதோ அதை நீங்கள் வந்து செஞ்சு பலனை அடையலாம். சனி பகவான் கால பைரவரோட சிஷியன். அதனால் நீங்கள் அவருக்கு வந்து நேரடியாக எந்த அபிஷேக ஆராதனையோ அர்ச்சனையோ பண்ண தேவையில்ல. கால பைரவருக்கு செஞ்சீங்கன்னாக்கா அதை வந்து ஏற்றுப்பார். ஸோ சனிக்கிழமையில் நல்லெண்ணெய் தீபம் கால பைரவருக்கு ஏற்றுனீங்கன்னா நல்லது. அதில் அந்த எள்ளை முடிச்சு போட்டு போடுறாங்கல்ல, துணியில் முடிச்சு போட்டு போட்டு ஏற்றுறது, அது வேண்டாம். ஏன்னா எள்ளுங்கிறது நம்ம முன்னோர்களுக்கு, அதாவது பித்ருக்களுக்கான உணவு. நம்ம அமாவாசையில் வந்து எள்ளு தானே கொடுக்குறோம், அதுதானே அவங்களோட உணவாக போய் சேருது. ஸோ அதை வந்து நீங்கள் அந்த தீபத்தில் தவிர்க்கிறது நல்லது. அது வேண்டாம். நீங்கள் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுங்க, அதுவே போதும். அதே போல் கால பைரவருக்கு வந்து பேரிச்சம்பழமும் தேனும் நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக கொடுத்தீங்கன்னாக்கா அது ரொம்ப மிக சிறப்பான ஒரு நெய்வேத்தியம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதே போல் புனுகு, பன்னீர் இதெல்லாம் வந்து காலபைரவரோட முகத்தில் அப்ளை பண்ணினா அதுக்கும் நல்ல பலன் இருக்குது. அதே போல் நம்ம சனி பகவான் வந்து இடதுகால் ஊனமுற்றவர். இடதுகால் ஊனமுற்றவருங்கிறதுனால இடதுகால் ஊனமுற்ற ஒரு நபருக்கு அன்னதானம் வஸ்திரதானம் பண்ணோம்னா அது வந்து சனி பகவான் சந்தோஷமாக ஏற்றுப்பார். ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எதுவுமே செய்ய முடியாது. சிம்பிள் பரிகாரமாக ஒன்று இருக்குது. சனி பகவானோட பாதிப்பு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வீட்டிலேருந்தே செய்கிற பரிகாரம், இரவு நேரத்தில் விளக்கெண்ணெயை இடதுகால் கட்டை விரலில் அப்ளை பண்ணிட்டு படுத்து தூங்கிடணும். அது சனீஸ்வரனுக்கான மிக சிறந்த பிரீத்தி. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் சனிக்கிழமை மாலை நேரத்தில் வன்னி இலையால் சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணலாம். வன்னி இலையால் அர்ச்சனை பண்ணிங்கன்னாக்கா சனி பகவான் சிறப்பாக வேலை செய்வார். அதே போல் அதே 6 மணிக்கு, சனிக்கிழமை 6 மணி மாலை 6 மணிக்கு மேலே வன்னி மரத்தடியில் விளக்கு ஏற்றினாலும் அதுவும் சிறப்பான பலனை கொடுக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிப்ஸாகவும் இது எப்போதுமே நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு சிறந்த பரிகாரத்தை பண்ணி நீங்கள் சிறப்புடன் வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.